மாணவர்களே கிறிஸ்துவின் ஆபத்து உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா தினந்தோறும் காலையில் ஆண்டோடைய வார்த்தைகளை தியானிப்பது ஒரு பெரிய சந்தோஷம் தானே அதுவும் இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலையில ஆண்டோடைய வசனத்தை கேட்டு தியானித்து ஜெபிப்பது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை இடம் ரொம்ப அழகா இருக்க எங்கன்னு பார்க்குறீங்களா வளைகுடா நாடுகளில் ஒமான் அப்படின்ற ஒரு தேசம் இருக்குல்ல அதில் மஸ்கட் என்கிற பட்டணத்தினுடைய கடற்கரை பகுதி இது அரபிக் கடல் அரபிக் கடல் ஓரத்தில் தான் இது அமைந்து பார்க்க ரொம்ப அழகான ஒரு தேசம் இது ஒரு பக்கம் கடல் இன்னொரு பக்கம் மலை அதற்கு நடுவில் பெரிய பட்டணங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறது அங்கிருந்து கொண்டு உங்களோட பேசுவது எனக்கு சந்தோஷம் பாருங்க இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறான்னு பார்க்குறீங்களா ஒண்டியோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னது அறிந்திருக்கிறோம் அன்பு ஒருத்தர் மேல அன்பு காமிக்கிறேன்னு சொன்னா நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னால் மாத்திர போதாது அந்த அன்பை வெளிப்படுத்த ஏதாவது செஞ்சாதான் தான் உண்மையா இவங்க என்னை நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம் அப்படி தானே நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படி தானே சொல்லுவாங்க அப்போ ஏதாவது ஒரு கிஃப்ட்டோ ஒரு பொருளோ வாங்கி கொடுத்து அன்பை வெளிப்படுத்துவது அதாவது கொடுத்தல் இல்லாமல் அன்பை வெளிப்படுத்த முடியாது ஒன்றை கொடுக்கணும் என்பது தான் நம்முடைய உலக வழக்கத்திலே ஒன்று இப்போ இயேசுகரசு நம்மள அன்பாக இருக்கிறார் நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் வெறுமனே சொல்லலை தன்னுடைய ஜீவனை நமக்காக செலுவையிலே கொடுத்து நான் உன்னை நேசிக்கிறேன் மகளே மகளின்னு சொல்கிறார் தான் உனக்காக தன் மகனை மகளை இயேசு சிலுவையில் ஆணி அடித்து அந்த சிறுவையில் துவங்க வைத்து ரத்த சிந்தி தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார் நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்த என் அன்புக்காக ஏன் அவர் மறிக்கணும் நம்முடைய பாவம் சாபங்களை சிலுவிலை சுமந்தார் நரகத்தின் அக்கந்திருந்து நம்மை காப்பாற்றி சில வேலை மறிந்தார் சாது சுந்தர் சிங் என்ற ஒரு தெய்வ மனிதர் இருந்தார் அவர் பஞ்சாபை சார்ந்தவர் அவர் வந்து ரட்சிக்கப்பட்டு இயேசுவை அவர் அறிந்து அவர் இயேசுவை பின்பற்றுகிறவராய் மாறினார் பல சமயங்களில் மலைகளில் உட்கார்ந்து ஆண்டோடைய வசனத்தை அவரை தியானிப்பதுடைய வழக்கம் ஒரு சமயம் ஒரு மலையில் உட்கார்ந்து ஒரு பாறையில் அமர்ந்து தியானித்து கொண்டிருந்தபோது அந்த காட்டு பகுதியில் அந்த மலை காட்டு பகுதியில் மூங்கியல் மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி தீ பற்றி கொண்டது காட்டு தீன்னு சொல்லுவாங்கல்ல அந்த தீ பற்றி கொண்டது ஃபாரஸ்ட் ஃபயர் அப்படி நெருப்பை பற்றி எரியும்போது அந்த உயரத்தில் ஒரு பறவையினுடைய கூடு இருந்தது அந்த நெருப்பு அப்படியே பரவி போகும்போது அந்த கூட்டு உள்ள சில குஞ்சுகள் அது சத்தமிட ஆரம்பித்தது ஒரு பெரிய ஆபத்து வந்துவிட்டது வந்து சத்தமிடுகிறது அந்த குஞ்சுகள் சின்ன குஞ்சுகள் அது அங்கிருந்து தப்பிக்க முடியாது நெருப்பு நெருப்புன்னு கொஞ்சம் நேரத்தில் பற்றிவிடும் சாது சந்தி பார்க்கிறார் உதவி செய்யலான்னு போனால் சுத்தில நெருப்பு எரிகிறது நெருங்க முடியவில்லை என்ன நடக்கிறது நடக்கிறதுன்னு பார்த்தால் குஞ்சுகளுடைய சத்தத்தை கேட்டு தாய் பறவை இங்கிருந்து வந்தது வந்து விட்டது அது மரத்தை சுத்தி சுத்தி பறக்கிறது என்னது ஒரு சின்ன பறவை குஞ்சுகளை தூக்கி கொண்டு போய் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பலன் கிடையாது அந்த பறவைக்கு அதனால தன் குஞ்சு சாகப் போகிறதே என்று சொல்லி அப்படியே அப்பயக் குரல் இழுப்பை சுத்தி சுத்தி பறக்கிறது ஒரு என்ன நடக்கிறதுன்னு பரிதாபத்தோட பார்த்து கொண்டிருந்தார் நெருப்பு அந்த கூட்டை நெருங்குகிற நேரம் தாய் கூட்டுக்குள்ள போய் அமர்ந்து கொண்டது அந்த கூடு பற்றி எறிந்தது தாய் பறவை கருகி அப்படியே மறித்து கீழே விழுந்தது சாது சுந்தர் சிங் பக்கத்துல போய் அதை தட்டி பார்த்த பொழுது அந்த தாய்ப்பறவை மறித்து கிடந்தது அதனுடைய ரெண்டு ரெக்கைக்குள்ளிருந்து ரெண்டு சின்ன குஞ்சுகள் உயிரோடு சத்தமிட்டு கொண்டு வெளிவந்தது தன் குஞ்சுகளை காப்பாற்ற தன்னுடைய ஜீவனை அந்த பறவை கொடுத்தது அந்த குஞ்சுகள் மீது உள்ள அன்பை தன் ஜீவனை கொடுத்து வெளிப்படுத்தினரு அதே மாதிரி தான் பாவம் கொண்டு போய்விடும் அந்த நரகம் என்பது அக்கனி கடல் அந்த அக்கனி இருந்து நம்மை காப்பாற்ற கொடுத்தார் எவ்வளோ பெரிய அன்பு இல்லை அந்த அன்பான ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டீங்கன்னா நரகத்துக்கு தப்பி மரணத்திற்கு பிறகு மோட்சத்தில் இயேசுவோடு வாழ முடியும் அதற்காக மனிதனை நரகத்திலிருந்து தப்பிக்க வைத்து மோட்ச பாக்கியத்தை கொடுக்க ஜீவனை கொடுத்த ஒரே ஒரு இயேசுதானே அவர் உங்களை எவ்வளவா நேசிக்கிறார் ஆண்டு வரே இவ்வளவா என் மீது அன்பு கூறுந்தீரா அந்த அன்புக்கு என்னென்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுக்குறீங்களா அப்போ தன் ஜீவனையே கொடுத்த ஆண்டவர் மாட்டாரா தேவைகளை சந்திக்க மாட்டாரா உங்களுக்கு காரியத்தில் அற்புதம் செய்ய மாட்டாரா உயிரையே கொடுத்திருக்கிறாரு மற்ற எல்லாவற்றையும் தராமல் இருப்பது எப்படி விசுவாசிங்க ஆண்டு வரை பார்த்து சொல்லுங்க ஆண்டு வரே இயேசுவே எனக்காக உடைய ஜீவனையே கொடுத்து என் மீது இவ்வளவு அன்பு கோரி நேரமக்க நன்றி என் வாழ்க்கையுடைய கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்னை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் எனக்காக உயிரையே கொடுத்து ஆண்டவர் இன்றைக்கு இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்து உம்முடைய அன்பை நான் அறிந்து மகிழ்ந்து துதிக்கும்படி ஒரு அற்புதத்தை செய்து இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்